ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பழைய நகையை நம்ம விற்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாகவே நம்ம சொந்தமாக தொழில் தொடங்கணும், இல்லை ஒரு அர்ஜென்ட் தேவையாக இருக்கட்டும், இல்லை இடம் வாங்கணும், வீடு கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், எதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட நகை இருக்கும்போது நமக்கு வர்ற தாட் வந்து அதை விற்றுருவோமா இல்லை அடகு வைக்கலாமா அப்படின்றது தான். நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா வருஷக்கணக்காக நம்மளுக்கு வந்து நகை வந்து அடகு கிடந்துக்கிட்டே இருக்கும். வருஷத்துக்கு ஒரு நேரம் வட்டியை கட்டி வந்து நம்ம அதை மாற்றி வைப்போமே தவிர வந்து அதை வந்து திருப்ப முடியாது. அதனாலையும் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா பேர் சரி விற்றுருவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கும் நம்ம ஆளாயிருப்போம். ஸோ அது வந்து கஷ்டப்பட்டு நம்ம வாங்கின நகையை வந்து விற்கிறதே ஒரு பெரிய ஒரு மோசமான சூழ்நிலை தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதை எப்படி நட்டம் இல்லாமல் நம்ம வந்து விற்கலாம் அப்படின்றதுக்கான வீடியோ தான். இது போல் நம்ம சேனலில் நிறையா வந்து gold savings, money savings videos போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க காய்ஸ். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நார்மலாகவே வந்து நகை கடைக்கு போகிறோம், இல்லை எங்கேயாச்சும் நம்ம விசாரிக்கோம் அப்படின்னாலே ஒரு கிராமுக்கு எவ்வளோ தருவீங்க அப்படின்றத தான் நம்ம கேட்போம். நார்மலாக அந்த கேள்வியை நம்ம வந்து கேட்கக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமுக்கு நமக்கு வந்து அவங்க சொல்லும்போது நம்ம வந்து கணக்கு பார்க்க முடியாது. அதில் நமக்கு எவ்வளோ லாஸ் ஆகுது அப்படின்ற தெளிவான இதுவும் நமக்கு கிடைக்காது. இப்போ நம்மக்கிட்ட ஒரு 10 கிராம் பொருள் இருக்குது, ஒரு 10 கிராம் செயின் இருக்குது அப்படின்னா 10 கிராமுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்றத நம்ம கேட்கணும். ஸோ 1 கிராமுக்கு நமக்கு 1 கிராமுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்ற கேள்வியே தப்பாக இருக்குது. நிறைய பேர் பண்ணுற தப்பே இதுதான். அதனால மேக்ஸிமம் கண்டிப்பாக வந்து இதை வந்து யாருமே கேட்காதீங்க. 10 கிராம் எவ்வளோ, 5 கிராமுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க, எவ்வளோக்கு எடுப்பீங்க அப்படின்றத மாதிரி நீங்கள் கேட்குறது ஒரு நல்ல ஒரு இது அப்படின்னு நான் சொல்லுவேன். அது போல் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நார்மலாக நம்ம கேட்டோடனேயே இன்றைக்கி விலைக்கு நாம் இங்கே எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து 9,000 ரூபா இருக்குது அப்படின்னா 9,000 ரூபாய்க்கு நாங்கள் எடுத்துக்கிருவோம் 916 இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போது நம்ம வந்து ஃபோனில் கேட்கும்போது இப்படி சொல்லுவாங்க. கடைக்கு போனோன்னு பார்த்தீங்க அப்படின்னா பழைய நகைப்பா, அழுக்கு இருக்குப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரேட் வந்து கொடுப்பாங்க. நம்ம சூழ்நிலையை அவங்க வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கிறதான் பார்ப்பாங்க. ஸோ முதல்ல வந்து நம்ம 1க்கு 4 கடையில் நம்ம விசாரிச்சுக்கிறணும். ஏன்னா இது நம்மளோட பொருள், நம்ம காசு கொடுத்து எடுத்திருப்போம். கண்டிப்பாக நம்ம அர்ஜென்ட்டுக்கு விற்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 3-4 கடையில் விசாரிச்சுட்டே நீங்கள் அதை வந்து எங்கே கூட இருக்குது குறையா இருக்குது அப்படின்றத கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டு அதை விற்றுடலாம். அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம ஒரு கடைக்கு போகிறோம், ஃபஸ்ட்டாக ஒரு கடைக்கு போகிறோம். அப்போ அங்கே 10 கிராமுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டோன்னா, இப்போ 9,000 ரூபா கொடுக்கோம்ப்பா இன்றைக்கி ரேட்டுக்கு, கிராம் ரேட்டுக்கு கொடுக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதே இன்னொரு கடையில் நம்ம வந்து கேட்டிருந்தோம் அப்படின்னா, இல்லைப்பா இன்றைக்கி கிராம் வந்து கணக்குக்கு விட ஒரு 100 ரூவா நாங்கள் வந்து கம்மி பண்ணி தான்ப்பா எடுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன நினப்போம், என்ன இவங்க கடையில் 100 ரூவா அவன் கூட தரேன்னு சொல்கிறான், இவன் கம்மியாக தரேன்னு சொல்கிறான், அப்போ அவர் கடையில் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டு நார்மலாக யோசிக்கும். ஏன்னா எங்கே கூட காசு கிடைக்கும் அங்கே தான் நம்ம வந்து கொடுக்க ஆசைப்படுவோம். அதில் நம்ம என்ன ஒன்று கவனிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கேட்டிருக்கோம் இல்லையா, அந்த கிராமுக்கு 9,000 ரூபாய்க்கு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கடையில் நமக்கு எவ்வளோ எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பார்த்தோன்னா 500 மில்லிகிராம் கிட்ட லெஸ் பண்ணி நம்மக்கிட்ட வாங்குவாங்க. சரியா? இப்போ இதே கடையில் நம்ம கரெக்டாக இந்த கடைக்காரர் நமக்கு சொல்லியிருப்பார், இல்லை இது இவ்வளோக்கு தான் போகும், பழைய ரேட்னால நாங்கள் அவ்வளோக்கு தான்ப்பா எடுப்போம், 8,900க்கு தான் எடுப்போம், 8,800க்கு தான் நம்மளுக்கு வந்து நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறவர் எவ்வளோ கழிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக 100 மில்லிகிராம் தான் கழிச்சிருப்பார். ஆனால் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காசு கூட அப்படின்றது மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்குமே தவிர, இவன் எவ்வளோ லெஸ் பண்ணுவான், இவன் எவ்வளோ லெஸ் பண்ணுவான் அப்படின்றது நமக்கு கணக்கு பார்க்க மாட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இவன் வந்து கூட காசு வச்சு நமக்கு தருவான், இவன் வந்து அதுலேயும் வந்து குறைச்சி தான் தருவான். கிட்டத்தட்ட பார்க்கும்போது இந்த கடை தான் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். ஆனால் நம்ம என்ன செய்வோம், கூட 100 ரூபா வச்சு தரேன்னு சொல்கிறோம், அப்போ இவன்கிட்ட கொடுத்தா தான் நமக்கு ஆதாயம் அப்படின்றத தான் நம்ம கணக்கு பண்ணுவோமே தவிர, இவன் எவ்வளோ லெஸ் பண்ணுறான், அவன் எவ்வளோ லெஸ் பண்ணுறான், இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கேட்குறோமான்னு பார்த்தா பெரும்பாலும் கேட்குறதே கிடையாது. ஸோ நம்ம விற்க போகும்போது முதல்ல நீங்கள் எவ்வளோ லெஸ் பண்ணுவீங்க அப்படின்றத கேட்கணும். ஒருவேளை அது வந்து கல் உள்ள நகை அப்படின்னா ஸ்டோன் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அதுக்கு அதை எப்படி மைனஸ் பண்ணுவீங்க அப்படின்றதையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து நகையை கொடுக்கணும். கடைக்குள்ளே போயிட்டோம்னாலே அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம பேசணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போது பெரிய கடை இருக்குது. பெரிய கடை பார்த்தோன்னா கல்யாணம் இருக்குது, மலபார், ஜிஆர்டி, தங்கமயில், நிறையா ஷோரூம்ஸ் இருக்குது. சரியா? இப்போ பெரிய கடையில் இப்போ நம்ம நகை எடுத்திருப்போம். பெரிய கடையில் உள்ள நகையை இப்போ நம்ம எடுத்துகிட்டு உங்கள் கடையில் தான்ப்பா நாங்கள் கொடுத்தோம், எடுத்தோம், இப்படி எங்களுக்கு அர்ஜென்ட்டாக இருக்குது, நாங்கள் விற்க வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டால், அவர் நம்மள்கிட்ட கேட்குற முதல் கேள்வி பில்லு இருக்கா அப்படின்னு கேட்பான். இல்லை பில்லு இல்லை அப்படின்னு. அவங்க கடையில் தான் எடுத்திருப்போம், அது நமக்கு பிடிக்கலன்னு சொல்லி நம்ம வந்து நம்ம சூழ்நிலைனால நம்மளை விற்க போகும்போது நம்மளை வந்து அவங்க ட்ரீட் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்கும் பெரிய கடையில். ஏன்னா இது வந்து இப்போ ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி எங்களுக்கே நடந்துச்சு ரீசெண்டாக. அதனால தான் நான் இதை மறுபடியும் அழுத்தி சொல்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா, இப்போ 916 அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த நகைமாக தான் இருக்கும். இதில் இவ்வளோ அழுக்கு இருக்குது, அதாக இருக்குது, இது இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி இதை உருக்கி பார்த்தா தான் அவங்க சொல்கிறதுக்கு நம்மளை ஆக வைக்க பார்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஒத்து வரலை அப்படின்னு சொல்லும்போது இதை உருக்குனா தான் கரெக்டான ரேட்டு தெரியும், உருக்கிடுவோம் அப்படின்றத கேட்பாங்க. உருக்குனா உங்களுக்கு ஆதாயம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நகையை உருக்கிட்டு கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அவங்க சொன்ன காசுக்கு மிச்சமாக அதில் அழுக்கு இருந்துச்சுன்னு சொல்லி நம்மளை வந்து கழிப்பாங்க. இது வந்து நடக்குது பெரிய கடையில். ஸோ இதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ சின்ன கடையில் எடுக்கும்போது என்ன கொடுக்கும்போது என்ன ஒரு ஆதாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெரிய கடையில் இப்போ நம்ம நகையை கொடுத்தாலுமே அவங்க யார்கிட்ட கொடுப்பாங்க? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓனாக வந்து நகை வந்து தயாரிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஸோ அவங்க ஆசாரி அவங்கள்ட்ட இது பண்ணி அவங்க வந்து நியூ கலெக்ஷன்ஸ்க்கு அதை இது பண்ணிக்கிடுவாங்க. இப்போது சின்ன கடையில் நம்ம கொடுக்கும்போது அதுக்கு உண்மையிலே நம்ம பார்த்தோன்னா ஹை வேல்யூ இருக்கும். அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா, சின்ன கடைக்காரவங்களுக்கு எப்போவுமே நகை வந்து தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். சரி, அந்த பெரிய கடை அளவுக்கு நிறையா கோல்டு வந்து அவங்கள்ட்ட இருக்காது, சின்ன கடையாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கும்போது அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ரீயூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அவங்க என்ன செய்ய நினைப்பாங்க, ஒரு 100 ரூபா 200 ரூபா கூட கூட நம்ம வச்சு எடுத்துக்கிறோம், நம்ம யூஸ் ஆகும் அப்படின்றத மைண்டில் வச்சுட்டு நம்மளை முடிஞ்ச அளவு வந்து ரொம்ப ஏமாற்ற மாட்டாங்க. இப்போ இவங்கள்ட்ட விட எனக்கு தெரிஞ்சு பெரிய கடையை விட இப்படி நகை விற்கிறதுக்கு நம்ம போகும்போது சின்ன கடைக்கு போகும்போது கண்டிப்பாக ஹை வேல்யூ இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஆசாரின்னு சொல்லுவாங்க, நம்ம சைடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நகை செஞ்சு கொடுக்குறவங்க, தாலி செஞ்சு கொடுக்குறவங்க இருப்பாங்க. அப்படி அவங்கள்ட்ட எல்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஹை வேல்யூவில் நமக்கு அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இவங்களுக்கு வந்து நம்மளை விட்டால் இன்னொரு கஸ்டமர் அப்படின்ற ரேஞ்சுக்கு இவங்க போய்கிட்டே இருப்பாங்க. லட்சக்கணக்கான கஸ்டமர்ஸாக இவங்களால வந்து கான்டாக்ட்ஸ் இருக்கும், பார்க்க முடியும் ஒரு நாளைக்கு. ஆனால் இந்த சின்ன கடையில் அப்படி கிடையாது. அப்போ அவங்களுக்கு ரியூஸ்க்கு வந்து கோல்டு வாங்கணும் அப்படின்ற சொல்கிற பட்சத்தில் நமக்கும் ஒரு குறிப்பிட்ட நல்ல அமௌண்ட்டை கொடுத்துட்டு அவங்களுக்கும் அதை வந்து ரீயூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்போது நம்ம சின்ன கடையில் வாங்குறதுக்கு நமக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. அதே போல் இப்போ வந்து இந்த அஞ்சாவது ரொம்ப முக்கியமானது. இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நிறைய கடையெல்லாம் பார்த்தோன்னா நம்ம பேங்க்கில் நம்ம நகை இருந்திருக்கும். அந்த நகையை வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து இப்போ விற்கணும்னு நினச்சிருப்போம், அமௌண்ட் இருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நாங்களே உங்களுக்கு திருப்பி வந்து அந்த நகைக்கு விற்றுட்டு ஃபுல் அமௌண்ட் வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ நிறைய கடையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இது இருக்குது. அப்படி சில கடையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு சார்ஜஸ் இருக்குது. இப்போ நம்ம நகை நம்ம அவங்க திருப்பி தர்றாங்க இல்லையா, அதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நிறைய கடையில் பார்த்தோன்னா அவங்களே தானே அதை எடுத்துக்கிட்டு நமக்கு அமௌண்ட் தர்றதுனால அதுக்கு சார்ஜ் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி கடை என்னென்ன அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அப்படி ஃபைனான்ஸில் நம்ம கொடுக்கும்போது அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜ் நமக்கு வந்து வாங்குறது கிடையாது. ஸோ நிறைய இதில் இதுவும் இருக்குது, அதுவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் இதில் தெளிவாக விசாரிச்சுக்கணும்னு. நீங்கள் சார்ஜ் வாங்குவீங்களா இல்லை வந்து அதே மாதிரி இவங்க நார்மலாக என்ன கேட்பாங்க அப்படின்னா பில்லை கேட்பாங்க, நீங்கள் அடகு வச்ச சிட்டையை அனுப்புங்க அப்படின்றதுல. அதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ், அந்த நகைக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும்போது அதில் பார்த்து அவங்களுக்கு தெரிஞ்சிரும். சரி, இதை வந்து இவ்வளோக்கு திருப்பினா இதில் இவ்வளோ ஆதாயம் இருக்குது, இதை நம்ம வந்து சேல்ஸுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றத அவங்க கணக்கு பார்த்துட்டு நம்மளை ரிட்டர்ன் பண்ணி அவங்க கால் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க நகையை திருப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நம்ம கேட்கணும். அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை தான் நம்ம வாங்க முடியும். ஸோ 1க்கு 2 நேரம் நீங்கள் நிறையா கடையில் வந்து நிறையா ஃபைனான்ஸில் வந்து கன்ஃபார்ம் நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. கல் இருந்தால் நீங்கள் எத்தனை சதவீதம் அதில் லெஸ் பண்ணுவீங்க, அப்புறம் வந்து திருப்புறதுக்கு வந்து சார்ஜ் இருக்கா, எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க, அப்புறம் கிராம்ஸ் வந்து எவ்வளோக்கு எடுப்பீங்க, அப்புறம் வந்து இந்த எக்ஸ்ட்ரா அந்த அழுக்கு இருக்கும், அதில் வந்து ஒரு இவ்வளோத்த கழிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறதுலாம் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஃபைனான்ஸை வந்து மூவ் பண்ணணும். ஏன்னா இவங்களை வந்து திருப்ப ஒன் டைம் நம்ம அட்டையை கொடுத்து அவங்கள திருப்ப வைக்கிறதுக்கு நம்ம வந்து மூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா கன்ஃபார்மாக நம்ம சொல்கிறத வந்து அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து எடுத்துட்டு அவங்க என்ன ரேட் போட்டு நமக்கு தர்றாங்களோ அந்த ரேட்டில் தான் நம்ம நகையை வந்து நம்மளுக்கு பேலன்ஸ் தருவாங்க. இப்போது இதுக்கு வந்து எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துக்கு இவ்வளோ அப்படின்னு எங்கள் ஊரில் லட்சத்துக்கு 300 ரூபாய்க்கும் சில பேர் கொடுக்காங்க, சில பேர் 200 ரூபாய்க்கும் கூட கொடுக்காங்க. 200 ரூபாய்க்கு கொடுக்குறது வந்து பெரும்பாலும் எங்கள் சைடு கிடைக்காது. 300 ரூபாய்க்கு ரெகுலராக வந்து கிடைக்கும். நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஃபைனான்ஸ் இதுகளையே நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம். அந்த லட்சத்துக்கு 300 ரூபா வட்டியை வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு கொடுத்து அந்த நகையை பேங்க்லேருந்து திருப்பிட்டு விற்றுட்டு அந்த 300 ரூபா வட்டியோடு போயிடும். இப்போது உங்களுக்கு அப்படிலாம் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக இந்த ஃபைனான்ஸையெல்லாம் தவிர்த்துட்டு அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா அது 300 2 நாள் ஆனால் லட்சத்துக்கு 600 அப்படின்ற ரேஞ்சில் தான் போகும். பட் வந்து நமக்கு ஒரிஜினல் ரேட்டு நல்லா விசாரிச்சுட்டு நம்ம நல்ல லாபத்துக்கு நம்ம விற்றுட்டு அந்த வட்டி காசு மட்டும் நம்ம கொடுத்துக்கலாம். பட் இந்த ஃபைனான்ஸுக்கு போயிட்டால் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி அதே தான், அவங்க சொல்கிறத தான் நம்ம கேட்க முடியும். ஸோ ஒன்ஸ் அகைன் நல்லா யோசிச்சுட்டு மட்டும்தான் நம்ம வந்து இதுக்குள்ளே நுழையணும். அதே போல் நார்மலாக ஃபஸ்ட்டு நம்ம பேசும்போது நகை கடைக்கு இப்போ நம்ம போயிட்டோம் அப்படின்றது நம்ம சூழ்நிலைனால நம்ம விற்க போகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டே நம்ம வந்து எனக்கு இப்படி இருக்குது அதனால தான் நான் விற்க வந்திருக்கேன் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிடக்கூடாது. ஏன்னா அதையே வந்து அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ இவங்க கஷ்டத்துக்கு இவ்வளோ கஷ்டத்தில் விற்கிறாங்க, அப்போ இவ்வளோக்கு கொடுத்தா கூட வாங்கிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நம்மளை நினச்சி நம்மள்ட்ட அடிமட்ட ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. ஸோ அதனால நம்ம வந்து அப்படி நம்ம வந்து மூவ் பண்ணவே கூடாது. நம்ம நகை நமக்கு தேவை இருக்குது, நம்ம விற்கிறோம். நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க, எனக்கு கட்டுப்படி ஆனால் நான் கொடுக்க போகிறேன், இல்லைன்னா நான் வேறு கடைக்கு போய்க்கிறேன்ப்பா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கூட 2-3 நாள் நான் விசாரிச்சுட்டு நல்ல கடையில் கூட நான் வந்து அதிகமான லாபம் எங்கே கிடைக்குதோ அங்கே நான் விற்றுக்குறோம்ப்பா அப்படின்ற மாதிரி நல்லா நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக பேசணும். முதல்ல உங்கள் சூழ்நிலையை வந்து ஃபஸ்ட்டு கடையில் வந்து நீங்கள் சொல்லிடவே கூடாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம விசாரிக்கும்போது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கிராமுக்கு எவ்வளோ தருவீங்க அப்படின்றத தயவு செஞ்சு அதை வந்து யாருமே வந்து கேட்காதீங்க. எத்தனை கிராம் பொருளோ அத்தனை கிராமை பொறுத்து நீங்கள் சொல்லி விசாரிங்க. அதுதான் ஒரு நல்ல ஆதாயம் நமக்கு கொடுக்கும். ஸோ பாருங்கள், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களுக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைபர் வந்து இன்க்ரீஸ் ஆகலை. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ்.